அரசு பணிக்காக காத்திருப்பவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லணும். படித்து முடிச்சுட்டு நேரடியாக அரசு பணிகளில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பக்கம், மற்ற வகையில் தனியார் நிறுவனங்களில் பணியாற்றிட்டு இருந்தாலும் மற்றொரு புறத்தில் அரசு பணிகளுக்காக அந்த தேர்வுகளுக்காக தயாராகக்கூடிய தேர்வர்களோட எண்ணிக்கை என்பதும் தமிழ்நாட்டில் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த எண்ணிக்கை ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் வேக்கன்சிஸ் வர்றது வந்து குறைவாக இருக்கு அப்படின்ற கருத்து தேர்வர்கள் மத்தியில பரவலாக பேசப்படக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்கு. ஆனா அந்த பணியிடங்களை நிரப்பக்கூடிய ஆணையங்கள், வாரியங்கள் எல்லாம் என்ன வேக்கன்சி தங்களுக்கு வருகிறதோ அதனை நிரப்புவதற்கான நடைமுறைகளை முறையாக செயல்படுத்துகிறோம் என்பதற்கான விளக்கங்களை கொடுக்குறாங்க. இந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசு இப்போ நடைமுறையில் என்னென்ன பணியிடங்களை நிரப்புவதற்கான நடைமுறைகளை செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னும் வரும் காலங்களில் என்ன நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது அப்படின்றத ஒட்டுமொத்தமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த காணொலி. இதில் முதல்ல டிஎன்பிஎஸ்சியோட அந்த வேக்கன்சி டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது அந்த தொழில்நுட்ப பணிகள், அதாவது ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப தேர்வுகள் என்பதையே மூன்று விதமாக அவங்க பிரிச்சிருக்காங்க. அது ஒன்று நேர்காணல் பதவிகள், அடுத்ததாக நேர்காணல் அல்லாத பதவிகள், அப்புறம் டிப்ளமா ஐடிஐ பதவிகள் அப்படின்னு மூணு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. இது மூணு தேர்வுகளுக்குமான ப்ராசஸும் நடந்துட்டு இருக்கு. டிஎன்பிஎஸ்சியில் முன்பு 70 தேர்வுகள், 90 தேர்வுகள் இந்த மாதிரியான எண்ணிக்கையில் தனித்தனியாக டெக்னிக்கல் தேர்வுகள் அப்படின்றதெல்லாம் நடத்தப்பட்டுட்டு இருந்தது. இது எல்லாமே ஒருங்கிணைக்கப்பட்டு தற்போது 7, 8 என்ற அந்த அளவில் எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் சிலபஸ் எல்லாமே மர்ஜ் பண்ணி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் டிஎன்பிஎஸ்சியில் முதலாவதாக கம்பைன்டு டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன்ஸ், அதாவது சிடிஎஸ்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேர்காணல் பதவிகளுக்கான அறிவிப்பு ஏற்கனவே வெளியிடப்பட்டு அதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ்லாம் நடந்து முடிஞ்சு இன்னும் சில நாட்களில் அந்த தேர்வு நடைபெற இருக்கு. மொத்தமாக 330 பணியிடங்கள். இதுக்கு ஜூலை மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் தேர்வு நடைபெற இருக்கு அப்படின்றதுக்கான அறிவிப்பு வெளியாயிடுச்சு. அதே மாதிரி தொழில்நுட்ப தேர்வுகள்லேயே நேர்காணல் அல்லாத பணியிடங்கள் 615 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கு. அதற்கான விண்ணப்ப அவகாசம் எல்லாம் நடந்து முடிஞ்சு அதற்கு பிறகு இப்போ அந்த தேர்வுக்கான அறிவிப்பும் வெளியாகிடுச்சு. அதை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் தேர்வு நடத்தப்படும் என்பதற்கான அறிவிப்பும் வெளியாயிடுச்சு. ஸோ அந்த பணியிடங்கள் மொத்தம் 615 இருக்கு. இது இல்லாம தொழில்நுட்ப தேர்வுகள் டிப்ளமா அண்ட் ஐடிஐ இந்த பணியிடங்கள் இந்த தேர்வுக்கான வேக்கன்சிஸாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது 1910. இதற்கான விண்ணப்ப அவகாசம் சற்று முன்னர் தான் அது முடிவடைந்தது. இதற்கான தேர்வு செப்டம்பர் மாதத்துல 7ஆம் தேதி தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஆகஸ்ட் 31ஆம் தேதி நடைபெறும்.
அந்த ஐடிஐ டிப்ளமா லெவல் அந்த தொழில்நுட்ப தேர்வை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு விதமான பணியிடங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த பணியிடங்களுக்கான தேர்வு நடத்தப்படுறதுக்காக வெவ்வேறு நாட்களில் தேர்வை ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. அதனால செப்டம்பர் 7ஆம் தேதி தொடங்கினாலும் கூட அதற்கு பிறகு அடுத்தடுத்த நாட்களில் ஒவ்வொரு பாடவாரியாக தேர்வுக்கான அட்டவணை என்பது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் 1910 பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக இந்த ஆனுவல் பிளானரில் வெளியிடப்பட்ட தேர்வுகளில் பெரும்பாலும் முடிஞ்சிருச்சு. இன்னும் முக்கியமான 2 நோட்டிஃபிகேஷன்ஸ் வர வேண்டியிருக்கு டிஎன்பிஎஸ்சிலிருந்து. அது குரூப் 2 மற்றும் குரூப் 2A தேர்வு. இந்த தேர்வுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனுவல் பிளானரில் ஜூலை 15ஆம் தேதி அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஆனுவல் பிளானரில் கொடுக்கப்பட்ட அந்த தேதிகளை ஒட்டி தான் டிஎன்பிஎஸ்சி அறிவிப்புகள், முடிவுகள் இது எல்லாத்தையுமே வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது குரூப் 2, 2A தேர்வுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த ஆனுவல் பிளானர்லேயே செப்டம்பர் 28ஆம் தேதி தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அந்த நாள்லேயே தேர்வு நடத்தப்படும் அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்கு. வேக்கன்சிஸ் என்ன அப்படின்றத அறிவிப்பு டிஎன்பிஎஸ்சியால் வெளியிடப்படலை. பொதுவாக ஆனுவல் பிளானர்லேயே தோராயமாக இவ்வளவு பணியிடங்கள் என்ற அந்த எண்ணிக்கை வெளியிடப்படும். ஆனால் இந்த முறை வேக்கன்சிஸ் வெளியிடாம எந்த தேதியில அறிவிப்பு வெளியாகும், எந்த தேதியில தேர்வு நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அந்த அட்டவணை தான் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் குரூப் 2, 2A தேர்வுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக குரூப் 5A தேர்வு, இந்த தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாவதற்கான அந்த தேதி, தோராய தேதி என்பதும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தேர்வு எந்த காலகட்டத்தில் நடக்கும் என்பதற்கான அறிவிப்பும் வெளியாக இருக்கு. குரூப் 2, 2A மாதிரியே இதுவும் எந்த ஆனுவல் பிளானர்ல குறிப்பிட்ட அந்த தேதி, அந்த அக்டோபர் 7லயே அறிவிப்பு வெளியாகுமா என்ற எதிர்பார்ப்பு அதிக அளவில் இருக்கு. ஸோ இதுலையும் வேக்கன்சி எந்த அளவுக்கு இருக்கும்? இப்போ இதற்கு முந்தைய தேர்வுகள் எல்லாம் குரூப் 5Aக்கு குறைவான வேக்கன்சிஸ் தான் இருந்திருக்கு. ஸோ இந்த முறை அது அதிகரிக்குமா என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா மற்ற வாரியங்கள்ல இருக்கக்கூடிய அந்த காலியிடங்களும் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்பப்படும் என்பதற்கான அறிவிப்பு தமிழ்நாடு அரசால வெளியிடப்பட்டிருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த வேக்கன்சியாவது அதிகரிக்குமா என்ற எதிர்பார்ப்பு தேர்வர்கள் மத்தியில் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் டிஎன்பிஎஸ்சி இன்னும் வரக்கூடிய காலங்களில் நிரப்ப இருக்கிற காலியிடங்களோட விவரங்கள். அடுத்ததாக டிஆர்பி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல 4 விதமான தேர்வுகள். இந்த தேர்வுகளில் முதுநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு சமீபத்தில் வெளியானது. ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரைக்கும் அதற்கான விண்ணப்ப அவகாசம் ஓப்பன்ல இருக்கு. காலியிடங்கள் விவரங்கள் எடுத்துக்கிட்டோம்னா மொத்தமாக 1996 பணியிடங்கள். ஆனுவல் பிளானர்ல 1916 காலியிடங்கள் சொல்லப்பட்டிருந்தது. கூடுதலாக பணியிடங்கள் வந்ததுனால மொத்தமாக 1996 பணியிடங்களுக்கான தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியாக இருக்கு. செப்டம்பர் 28ஆம் தேதி இதற்கும் இந்த தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியான நிலையில டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 2, 2A தேர்வு நடத்துவதற்கான தோராய தேதி அதுதான் சொல்லப்பட்டிருந்தது. அதனால இந்த தேதியை மாத்திரம் அப்படின்னு டிஆர்பி திரும்ப உடனடியாக அறிவிச்சிட்டாங்க.
ஸோ அதனால் புதிய தேதி அறிவிப்பு எப்போ வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு இருக்குது. இது பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பணியிடங்கள், இது வந்து வெவ்வேறு அரசு கல்லூரிகளில் இருக்கிற பணியிடங்கள் சேருவதை பொறுத்து அதற்கான தேதிகள் அறிவிக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இதில் வந்து உதவி பேராசிரியர் மட்டும் இல்லாமல் அசோசியேட் ப்ரொஃபஸர் பணியிடங்களும் கூட நிரப்பப்படும் அப்படின்னு ஆனுவல் பிளானரில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அது சார்ந்த எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதில் முக்கியமாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள், இதற்கான தேர்வு மொத்தமாக 1205 பணியிடங்களுக்கு நடத்தப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கான தோராய தேதி செப்டம்பர்ல அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு ஆனுவல் பிளானர்ல குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சியில் ஓரளவு இந்த ஆனுவல் பிளானர்ல எந்த தேதி குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த தேதியை ஒட்டியே அறிவிப்பை வெளியிடுறது, தேர்வுகள் நடத்துறது, முடிவுகளை வெளியிடுறது, இதற்கான முயற்சிகளில் அவங்க சீரிய முறையில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் முதல்நிலை ஆசிரியர் பணியிடங்கள் இது ஆகஸ்ட்ல வெளியாகும்னு சொல்லியிருந்தாலும் கூட ஜூலை மாதத்திலே அதற்கான அறிவிப்பு வெளியாக இருக்கு. ஸோ அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்குமான நோட்டிஃபிகேஷனும் அதே மாதிரியான தேதியில பின்பற்றினா நல்லா இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு தேர்வர்கள் மத்தியில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ டிஆர்பியோட செயல்பாடுகள் சார்ந்த கேள்விகளை தேர்வர்கள் பெரிய அளவில் முன்வைக்கிறதுக்கு அடிப்படையாக இருக்கிறது ஆசிரியர் தகுதி தேர்வு தான். டிஆர்பியோட முதன்மையான பணியாக பார்க்கப்பட்ட ஒன்றும் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தான், டிஎன் டெட். ஸோ இந்த தேர்வு எப்போ நடத்தப்படும் என்ற எதிர்பார்ப்பு தேர்வர்கள் மத்தியில் அதிக அளவில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு 2 முறை நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் கல்வி உரிமை சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்க விதிமுறைகள். அந்த அடிப்படையில் தான் டெட் எக்ஸாமை நடத்துறதுக்கான அந்த அறிவிப்புகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டு 2012ஆம் ஆண்டு முதல் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியாக 2022ஆம் ஆண்டுல தான் ஆசிரியர் தகுதி தேர்வு தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு 2023, 2024, இப்போ 2025 ஜூலை மாதம் ஆகிடுச்சு. ஆனால் இன்னமும் டிஎன் டெட்டுக்கான அறிவிப்பு வெளியாகலை. குறிப்பாக ஆனுவல் பிளானர்லையும் அது தொடர்பான எந்த அறிவிப்புமே வெளியாகலை. அப்போது ஆசிரியர் தகுதி தேர்வு எப்போது நடத்தப்படும் என்ற முக்கியமான கேள்விகளோட தேர்வர்கள் காத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இடைநிலை ஆசிரியர் பணியிடத்திற்கு சேர்றதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தில் சேர்றதாக இருந்தாலும் சரி, டிஎன் டெட் கட்டாயம். முதல் தாள், இரண்டாம் தாள் ஏற்கனவே அந்த தேர்வை எழுதிட்டு பணியில் இல்லாமல் 60,000க்கும் மேற்பட்டவர்கள், பேப்பர் 1ல 68,000 பேர், பேப்பர் 2ல 66,000 பேர் பணிக்காக காத்திருக்காங்க அப்படின்னு டிஆர்பி அவங்களோட இணையதளத்திலேயே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்னமும் டெட் தேர்வை இதை தாமதப்படுத்துவது தகுதி வாய்ந்தவர்கள் இன்னும் பணியில் சேருவதற்கான ஒரு தடைக்கல்லாக அமைந்துவிடும் என்ற வருத்தத்தை தேர்வர்கள் தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதனால இந்த டிஎன் டெட் தேர்வை உடனடியாக நடத்தணும், அதற்கான அறிவிப்பை வெளியிடணும் அப்படின்ற கோரிக்கையை தேர்வர்கள் அதிக அளவில் முன்வைக்கிறாங்க.
குறிப்பாக இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கிட்ட கேள்வி முன்வைக்கப்பட்டது. ஆசிரியர் தகுதி தேர்வு எப்போது நடத்தப்படும் அப்படின்னு. விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்று மட்டும் அந்த தகவல் அவர் சொல்லியிருக்கிறார். இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் அவர்களுக்கான அந்த கவுன்சிலிங்கான தேதிகள்லாம் அறிவிக்கப்பட்டு அந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. ஆசிரியர் தகுதி தேர்வு அடுத்த கட்டமாக நடக்கிற பட்சத்தில் தான் அதற்கு பிறகு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் அதற்கான தேர்வு நடத்தப்படுற பட்சத்தில் அந்த டெட்ல தகுதி பெற்றவர்கள் அதை எழுத முடியும். அதனால அதை உடனடியாக வெளியிட வேண்டும் என்பது ஆசிரியர்களோட முக்கிய கோரிக்கையாக இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி இது ரெண்டும் பிரதானமாக ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புறதுக்கும் சரி, அரசு பணியில நிரப்புறதுக்கான முக்கியமான ஆணையமாகவும் வாரியமாகவும் விளங்குது. இது இல்லாம முக்கிய தேர்வுகள் என்ன, மற்ற என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது டிஎன்யூஎஸ்ஆர்பி அவங்களோட எஸ்ஐ தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகி ஜூன் 28, 29 தேதிகளில் மொத்தமாக 1299 எஸ்ஐ பதவிகளுக்கு தேர்வு நடத்தப்படுறதா இருந்தது. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் அவங்க பின்பற்றுற அந்த இடஒதுக்கீட்டு நடைமுறை சார்ந்த வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டது. அதனால அதுல ஒரு பதிலளிக்கணும் அப்படின்ற அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தோட உத்தரவின்படி தேதி குறிப்பிடாம அந்த தேர்வை ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ அந்த தேர்வை உடனடியாக நடத்தணும் அப்படின்ற கோரிக்கையும் இருக்கு. ஏன்னா காவலர் பணியில சேர்றதுக்காக ஒரு செட் ஆஃப் தேர்வர்கள் எப்போதுமே தயாரிப்பு முறையிலையும் அவங்களோட பிசிக்கல் ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ற அந்த பணிகள்லையும் அவங்க தொடர்ந்து ஈடுபட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்படி இருக்கும்போது குறிப்பிட்ட அந்த காலகட்டத்திற்குள்ள அந்த தேர்வை நடத்தி முடிக்கணும். ஏன்னா இந்த தேர்வுகள் தாமதமாகிறது அப்படின்றது வந்து லேட்டா தேர்வு, அந்த காத்திருக்க முடியாத சூழல் மட்டும் இல்லை, வயது உச்சவரம்பு என்பதும் எல்லா தேர்வுகள்லையுமே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒருவேளை அவங்களோட ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த தேர்வு எழுத முடியாத சூழல் அவங்களுக்கு ஏற்பட்டோம். அதனால தான் உடனடியாக அந்த தேர்வுக்கான அறிவிப்புகளை நடத்தணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் நீதிமன்ற வழக்குகள் தொடர்பாகவும் நிறைய தேர்வுகள் தள்ளி போறதும், முடிவுகள் வெளியாகிறதுல தாமதம் ஏற்படுறதும், அதற்கு பிறகான கலந்தாய்வு நடைமுறைகள் தாமதமாகிறதையும் பார்க்க முடியுது. அப்படியான ஒரு விஷயமாக தான் இந்த எஸ்ஐ தேர்வும் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக இந்த தேர்வு நடைமுறைகள் அல்லாமல் கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாக இருந்தது. ஏற்கனவே இதை எப்படி நிரப்பணும் என்பதற்கான அரசாணை வெளியிடப்பட்ட நிலையில அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அந்தந்த மாவட்ட நிர்வாகம் தரப்பிலிருந்து, அதாவது மாவட்ட ஆட்சியரகம் தரப்பிலிருந்து நியூஸ் பேப்பர் வாயிலாகவும் அவங்களோட இணையதளம் வாயிலாகவும் அறிவிப்பு வெளியாக இருக்கு. மொத்தமாக 2299 பணியிடங்கள். இந்த பணியிடங்களுக்கான விண்ணப்பங்களை ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அந்தந்த மாவட்ட ஆட்சியரக இயக்க இணையதளங்கள்ல அது தொடர்பான விவரங்கள் இருக்கு. அது இல்லாம அவங்களோட விண்ணப்பங்களை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற வட்டாட்சியர் அலுவலகங்கள்ல நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பங்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 2299 பணியிடங்களுமே கூட கடந்த 3 ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருக்கிற பணியிடங்களாக சொல்லப்படுது. இது மாதிரியான ஆணையம் மூலமாகவோ வாரியம் மூலமாகவோ அல்லாமல் மாவட்ட அதிகாரிகள் அவர்களோட தலைமையில் அந்த பணியிடங்களுக்காக யாரை தேர்வு செய்யணும் என்பதை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் என்பது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் முறைகேடுகள் எதுவும் நடந்துடக்கூடாது, லஞ்சம் சார்ந்த பரிமாற்றங்கள் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்ற கோரிக்கையை வலுவாக தேர்வர்கள் முன்வைக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் தேர்வர்கள் முன்வைக்கிறாங்க. இப்போ இதற்கான தேர்வு முறையை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க அந்த கிராமத்தில் வசிக்கிறதுக்கான வெயிட்டேஜ் கொடுக்கப்படுது. அதே மாதிரி நேர்காணல் 15 மதிப்பெண்கள் அதற்கு வழங்கப்படுது. ஸோ இந்த அடிப்படையில் தான் இருக்கே ஒழிய ஒரு போட்டித் தேர்வாக நடத்தப்பட்டு இந்த பணியிடங்கள் நிரப்பப்படலை. அதனால இதில் முறைகேடுகள் எதுவும் நடந்துடக்கூடாது, நடந்துருமோ என்ற அச்சம் அதிகமாக தேர்வர்கள்கிட்ட இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த பணியிடங்கள்லாம் தான் இப்போ தமிழ்நாடு அரசு ப்ராசஸில் வச்சிருக்க பணியிடங்களோட விவரங்களாக இருக்குது. இது இல்லாமல் MRB medical recruitment board அவங்க நடத்துகிற அந்த ரெக்ரூட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் என்பது சார்ந்த விவரங்களும் நிறைய இருக்குது. அதே மாதிரி மற்ற வாரியங்கள் இப்போ இபி, ஆவின் இதில் இருக்கக்கூடிய பணியிடங்களையும் டிஎன்பிஎஸ்சி தான் நிரப்புறாங்க. ஸோ பிரதானமாக இருக்கக்கூடிய பணியிடங்கள், தேர்வுகள், காலிடங்கள், அதனோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத முழுமையாக அந்த வீடியோவில் பார்த்தோம்.